ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அடுத்த நாள் வந்து எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் படுத்தேன். ஆனால் மறுநாளும் வந்து அவர் என்கிட்ட வந்து, அதனால நான் வந்து மறுநாள் காலையிலேயும் அவர் என்கிட்ட சரியாகவே பேசலை. அப்போ தான் புரிஞ்சிச்சு இன்னும் வந்து அவர் கோவம் சரியாகலை, அப்படியே தான் வந்து அவர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நானும் சரி பேச வேணாம், ஒரு 2 டேஸ் பேசாமல் இருந்தால் எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து இருந்தேன். ஆனால் ஒரு 3-4 நாள் ஆகியுமே அவர் பேசாமல் இருந்தோடனே எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் இப்போ என்ன சொன்னேன்ட்டு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அவர் வந்து மறுபடியும் அதே தான் அவர் இது பண்ணார். நான் இருந்தாலும் வந்து சரி அவருக்கு வந்து கோவம் இருக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா அவர் தங்கச்சி விஷயத்தில் நான் அது மாதிரி பேசினது தப்பு தான். இருந்தாலும் வந்து நம்ம வந்து இப்போ சண்டை போட்டுட்டு வந்தவங்கள திருப்பி திருப்பி நம்ம இது பண்ணக்கூடாது, அவங்கள சமாதானப்படுத்தி இது பண்ண. அதனால எனக்கு அதுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சிச்சு. சரி நம்ம இதுக்கப்புறம் வந்து சரி ஒரு 1 வீக் போயிட்டு வீட்டில் வேணால் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அம்மா வீட்டுக்கு நான் கிளம்பி போயிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு போகணுங்கிற எண்ணமே கிடையாது. ஆனால் இவர் எப்படி இந்த மாதிரி பேசாமல் ஒரு மாதிரி அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாரோ அதனால எனக்கு வந்து கோவமாயிடுச்சு. என்ன நம்ம வந்து தப்பாக கேட்டுட்டோம், நம்ம சாதாரணமாக தானே சொன்னோம், அதுக்கு எதுக்கு இவர் வந்து இவ்வளோ கோவப்படுறாரு, பண்ணுறாரு, செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி இனிமேல் பேச வேணாம், அவர் இருக்கிறது இருந்துட்டு போகிறாரு, நம்ம எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே ஊருக்கு கிளம்புனேன். அதுக்கப்புறம் சொன்னார், ஏன் இப்போ ஊருக்கு போயிட்டுருக்க, இங்கே உள்ள பிரச்சனையெல்லாம் போய் உங்கள் வீட்டில் தேவையில்லாமல் அவங்கள மனசு கஷ்டப்படுத்துறதுக்கா அப்படின்னாரு. இல்லை, நீங்கள் தான் அப்புறம் சரியாக பேச மாட்டீங்கன்னு, இருக்கிறது நீங்களும் நானும் பையன் 3 பேர் தான், அவனும் இந்த ஸ்கூல் போயிட்டான். அப்படி இருக்கிறப்போ ஈவினிங் வந்து அவனும் டியூஷன் போயிடுறான், நீங்கள் வர்றீங்க 4 மணிக்கு ஆஃபீஸ் விட்டு வந்து பேச மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுறீங்க. அப்படி இருக்கிறப்போ எப்போதும் மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, மாறுதல் ஆனால் நம்மளுக்கு எல்லார் வீடுகள்லையும் இருக்கிறதா, ஆனால் 1 or 2 டேஸில் சரியாயிடும். நீங்கள் ஒரு வாரம் ஆகியும் அப்படியே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு, என் மேலேயும் தப்பு இருக்குதான், நான் வந்து அவளை பற்றி சொன்னோன்னே நானுமே அந்த மாதிரி உன்னை தேவையில்லாத வார்த்தைகள் சொல்லி பேசியிருக்கக்கூடாது, எனக்கும் வந்து மனசு கஷ்டமாக தான் இருந்தது, உன்னை இந்த மாதிரி பேசுகிறோமே பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே, சரி நீ அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்காத, எதாக இருந்தாலும் நம்ம பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக போகிறதுக்கான இதுங்கிறது இப்போதைக்கு இல்லை. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நீ அம்மா கிட்ட வந்து இந்த விஷயத்தை எதை பற்றியும் நம்ம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இது பண்ணது செஞ்சதை பற்றி எதையும் நீ வந்து வாய் திறக்காம இருக்கிறதே நல்லது. ஏன்னா அவங்க வந்து எதையுமே வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. உடனே வந்து நம்ம மருமக இது மாதிரி நம்ம பொண்ணை பற்றி சொல்லியிருக்காளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புவாங்க. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது தான்மா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார். அப்போ தான் எனக்கும் புரிஞ்சுச்சு, அவர் சொல்கிறதும் நல்லதுக்கு தான். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து அவங்கக்கிட்ட எதார்த்தமாக சொல்லுவோம். ஆனால் வந்து அவங்க வந்து அதை அப்படி எடுத்துக்கிற விதங்கிறது ரொம்ப இதாக தான் எடுத்துக்குவாங்க. அதனால் அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி நானும் சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாது, பண்ண முடியாது, பார்த்து இது பண்ணிக்கலாம், முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி இந்த நேரத்தில் இதுக்கு வந்து எந்த இதையுமே வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்த்து முடிவு எடுத்துக்கலாம், எந்த இதாக இருந்தாலும் நம்மளுக்கு சமாளிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, சரி பார்த்து இது பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம எதையும் யோசிக்காமல் இருக்கணும்.